Mayiladuthurai மாவட்டம் பூம்புகாரில் புஷ்பா பட பாணியில் சரக்கு வாகனத்தில் தனி அறை அமைத்து காரைக்காலிலிருந்து கடத்தி வரப்பட்ட நானூறு மது பாட்டில்கள் மற்றும் நூற்றி பத்து லிட்டர் சாராயம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் கோவிந்தராஜ். வணக்கம் கோவிந்தராஜ், இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் தரப்பிலிருந்து என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது? கைது நடவடிக்கை ஏதேனும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா? முழு விவரங்கள்.
வணக்கம் மேடம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே உள்ள மருதபம் பள்ளம் என்ற பகுதியில் வந்து சீர்காழி மதுவிலக்கு போலீசார் வந்து வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தாங்க. அப்ப அந்த வழியா பார்த்தீங்கன்னா ஒரு சரக்கு வாகனம் வந்து வேகமா வந்துட்டு இருக்கு. அந்த சரக்கு வாகனம் வந்து மதுவிலக்கு போலீசார் வந்து நிறுத்துறாங்க. அதை நிறுத்துற உடனே என்ன பண்ணாங்க, அதுல வந்து ஒருவர் வந்து குதித்து ஓடினாரு. அந்த வாகனத்தை ஓட்டி வந்த குதித்து ஓடினால போலீசாருக்கு சந்தேகம் வந்து உடனே அந்த வாகனத்தை போய் செக் பண்ணும்போது வா செந்தமிழ்ச்செல்வன் மற்றும் அவர் கூட அந்த ஜெகன் வல்லவன் ஆகிய இருவரை பிடித்து விசாரணை செய்யறாங்க. அப்ப வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த புஷ்பா பட பாணியில் வந்து வாகனத்திற்கு என்ஜின் பகுதி கீழே வந்து தனி அறை அமைத்து அதுல வந்து காரைக்காலிலிருந்து சாராயம் மற்றும் மது பாட்டில்களை கடத்தி வந்தது உடனே கண்டுபிடிக்கிறாங்க. அதை கண்டுபிடிச்சு பார்க்கும்போது ஒரு கிட்டத்தட்ட நானூறு மது பாட்டில்கள் ஒரு நூத்தி பத்து லிட்டர் வந்து சாராயத்தை கண்டுபிடிக்கிறாங்க, பாக்குறாங்க. அதை பார்த்த உடனே வந்து தப்பி ஓடிய நபர் யாருன்னு கேட்கும்போது நம்ம அருகே உள்ள தர்மகுல பகுதியை சேர்ந்த அகோரம் என்பவருக்கு கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனம் வந்து தெரிய வருது. உடனே வந்து அந்த அந்த வாகனமானது அகோரத்தின் மனைவி சத்யாவிற்கு சொந்தமானது போலீசார் விசாரணை தெரிய வருகிறது. கடத்தலில் ஈடுபட்ட ஓட்டுநர் செந்தமிழ் செல்வன், ஜெகன் வல்லவன் இருவரையும் கைது பண்ணி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திருக்காங்க மேடம். தப்பி ஓடிய தலைமறைவான அகோரம் மற்றும் அவரது மனைவி சத்யாவை வந்து மதுவிலக்கு போலீசார் தேடி வருகின்றனர் மேடம்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி கோவிந்தராஜ்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.